சொல்ல முடியாம தவிக்கிற அளவுக்கு நஸ்ரியாவுக்கு அப்படி என்ன பிரச்சனை? போஸ்ட பார்த்து அதிர்ச்சியான ரசிகர்கள். நடிகை நஸ்ரியா, ஃபகத் ஃபாசில் ஜோடிக்கு இந்திய அளவுல அதிக ரசிகர்கள் இருக்காங்க. இந்த சூர்யா ஜோதிகா, விஜய் சங்கீதா, பிரசன்னா ஸ்னேகா மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச காதல் ஜோடியாவும் இவங்க இருக்காங்க. சமூக வலைதளத்துல ஆக்டிவா இருந்துட்டு வந்த நஸ்ரியா திடீர்னு காணாம போயிட்டாங்க. இந்த நிலையில அவங்க போட்ட பதிவு ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராஜா ராணி, நையாண்டி, திருமணம் எனும் நிக்கா, நேரம், வாயை மூடி பேசவும் மாதிரியான படங்களின் மூலமா பிரபலம் அடைஞ்சவங்க நஸ்ரியா. மலையாளத்துல முன்னணி நடிகரா இருந்த ஃபகத் ஃபாசில நஸ்ரியா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கியூட்டான ஜோடி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையுமே ரசிகர்கள் வர்ணிக்கிறது உண்டு. மலையாளத்துல நடிகர்களுக்கு பிடிச்ச கியூட்டான சேட்டை பொண்ணு அப்படின்னா அது நஸ்ரியா தான். அவங்கள புகழாதவங்க யாருமே கிடையாது. குறும்பு பொண்ணு, எல்லாருக்குமே பிடிச்ச அன்பான பொண்ணு, அடங்காதவ, அசராதவ அப்படிங்கிற பேரையும் எடுத்திருக்காங்க. சமீபத்துல பிருத்திவிராஜ் கொடுத்த பேட்டியில என்னோட படங்களை டிசாஸ்டர் பண்றது நஸ்ரியா தான், ஒண்ணுமே பண்ண முடியாது, பொழைச்சுப்போ அப்படின்னு விட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே செல்லமா திட்டினாரு. நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி நஸ்ரியா ஃபாசில் ஜோசப் கூட இணைஞ்சு சூக்ஷ்ம தர்ஷினி அப்படிங்கிற படத்துல நடிச்சாங்க. இந்த படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. எப்பவுமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கக்கூடிய நஸ்ரியா அதுக்கு பின்னாடி காணாம போயிட்டாங்க. என்ன ஆனாங்க அப்படிங்கறதே தெரியல. பல மாசமா இன்ஸ்டாவில போஸ்ட் கூட போடல. எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காம இருந்தாங்க. இந்த நிலையில நஸ்ரியா தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல போட்ட பதிவை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வியையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல படம் பத்தின அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ரசிகர்கள் அவங்களோட இன்ஸ்டா போஸ்ட படிச்சிருக்காங்க. அதை படிச்சு பார்த்த ரசிகர்களுக்கு நஸ்ரியா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நஸ்ரியா போட்ட பதிவுல, அனைவருக்கும் வணக்கம், நீங்க எல்லாருமே நலமா இருக்கிறீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் ஏன் கொஞ்ச நாளா தொடர்பு கொள்ள முடியாம சூழல்ல இருந்துட்டு வரேன் அப்படிங்கறத பத்தி உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். எல்லாருக்குமே தெரியும் நான் சமூக வலைதளத்துல எந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பேன். ஆனா கடந்த சில நாட்களா எமோஷனல் வெல்பீயிங் அண்ட் பர்சனல் சேலஞ்சோட போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால யார்கிட்டயும் பேச முடியாம தூரத்துல இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுருச்சு. எனக்கு அழைப்பு விடுத்தவங்க, என்னோட பதிலுக்காக காத்திருந்த எல்லார்கிட்டயுமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த இக்கட்டான சூழல்ல என்னோட 30வது பிறந்த நாளை கூட கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சூக்ஷ்ம தர்ஷினி பட வெற்றி விழாவுல கூட நான் கலந்துக்க முடியாம போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் இப்போ சீக்கிரத்திலேயே மீண்டு வந்துருவேன். இப்போ நான் குணமடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆகலாம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் தெரிவிக்கிறவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு நஸ்ரியா பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் கண்ணீர் விட்டு அழுகாத குறையா ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. சீக்கிரத்திலேயே நீங்க மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நஸ்ரியாவுக்கு என்ன ஆச்சு? ஃபகத் கூட பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது நடந்துருச்சா அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்ல கேட்டுட்டு வராங்க. போன வருஷம் ஆவேசம் படத்தோட வெற்றி விழாவுல பேசின ஃபகத் ஃபாசில் ADHD-ஆல பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாரு. ADHD அப்படிங்கிறது மூளையோட கட்டுப்பாட்டோட தொடர்புடைய பிரச்சனை. இதை டெவலப்மெண்டல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பிறந்ததுல இருந்து இந்த பிரச்சனை இருக்கும். AD அப்படிங்கிறது கவனக்குறைவு, HD அப்படிங்கிறது ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர்.
41 வயசுல ADHDயோட பாதிப்பு இருக்கிறது தெரிய வந்ததால மருத்துவர்கிட்ட குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதனாலதான் நஸ்ரியா முடங்கி போயிருக்கிறதாவும் பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு.